வணக்கம். கொங்குமலை சாரலிலே குளிர்நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழ் மொழியில் தொடங்குகிறேன் எனது உரையை. இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அச்சயா. நான் புனித JOHN BRITTO நடுநிலை பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். குழந்தை வளர்ப்பில் பெற்றோர் பங்கு என்ற தலைப்பில் உங்களிடம் நான் சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். குழந்தை பருவத்தில் பல்லு தேய்க்க, குளிக்க, சீருடை உடுத்த, நகம் வெட்ட, டை கட்ட, பேட்ச் குத்துவதற்கென்று என்னென்னமோ சொல்லித்தராங்க பெற்றோர்கள். ஆனால் எல்லாரும் ஒற்றுமையுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற கூட்டுணர்வை மட்டும் சொல்லித் தருவதில்லை. சமூக சேவையில் ஈடுபடும் பிள்ளைகளை பொறுப்பில்லாதவங்க திட்டுறாங்க பெற்றோர்கள். அதுபோல் டிவி நியூஸ் பார்க்க கூட அனுமதிக்க மாட்றாங்க பெற்றோர்கள். பல தாய்மார்க்க அவங்க டிவியில் சீரியல் பார்க்கணும், அதுக்காக குழந்தைகளை டிவி நியூஸ் பார்க்க அனுமதிக்க மாட்றாங்க. குழந்தைகள் தாங்க ஒரு சமூகத்தின் கண்ணாடி. துரோகம், வஞ்சகம், சுயநலம் என சமூகத்தில் இருக்கிற எல்லா நோய்களும் குழந்தைகளுக்கு எளிதில் தோன்றக்கூடிய தொற்று வியாதிகள். ஒரு குழந்தை முன்னாடி பெற்றோர்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அதுபோல இரண்டு மடங்கு குழந்தை நடந்து கொள்ளும். ஏன்னா தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி தானே பாயும். சாப்பாடுல உப்பு இல்லை ஏன்னா அப்பா தட்டை தூக்கி எறிஞ்சா குழந்தை தூக்கி தானே எறியும். இப்படி தாங்க வன்முறை ஆரம்பமாகிறது. குழந்தை வளர்ப்பது என்பது அற்புதமான கலை. அது நிறைய பெற்றோருக்கு தெரிவதில்லை. நிறைய பெற்றோர்கள் கடமைக்கு பிள்ளை வளர்க்குறாங்க. ஒரு குழந்தையிடம் அன்பு செலுத்த நேரம் செலவழிக்காத தாயும் தந்தையும் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீர்தான். அன்பு குறையும் இடம்தான் அத்தனை குற்றங்களுக்கும் ஆரம்பம். ஒரு குழந்தையிடம் அன்பு செலுத்த நேரம் செலவழிக்காத தாயும் தந்தையும் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீர்தான். அன்பு குறையும் இடம்தான் அத்தனை குற்றங்களுக்கும் ஆரம்பம். ஒரு குழந்தை கீழ்ப்படிய மறுத்தினா, திருடுனா, பொய் சொன்னா தவறு குழந்தையோடது இல்லை, கண்டிச்சு வளர்க்காத பெற்றோரோடது. சும்மாவா சொன்னாங்க பழமொழி, முருங்கையை ஒடிச்சு வளர்க்கணும், பிள்ளையை அடிச்சு வளர்க்கணும். இந்த பழமொழிக்கு ஏற்ப குழந்தைகளை கண்டிச்சு தான் வளர்க்கணும். ஒரு உண்மை நிகழ்வை உங்கள்கிட்ட சொல்கிறேன். பல கோடி கண்கள் பார்க்கின்ற ஒரு விளையாட்டு மைதானத்தில் இரண்டு வீரருக்குள் ஏதோ கசப்பு. உலகமே கொண்டாடுகின்ற அந்த விளையாட்டு, அந்த வீரர் ஜிஜேத் தன் தலையால் இத்தாலி விளையாட்டு வீரரை முட்டி தள்ளினார். உலகமே அதிர்ச்சி. தன் தவற உணர்ந்த ஜிஜேத் குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்டேன் என்ற குற்ற உணர்வோடு மன்னிப்பு கேட்டார். எனவே பெற்றோருக்கு தேவை இதுதாங்க. ஒரு மனுஷனோட மனப்பக்குவம் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லை.
தினம் தினம் உங்களோட கனவுகளுக்கும் உங்களோட ஆசைகளுக்கும் எங்களை மாதிரி இருக்கிற பல லட்சம் குழந்தைகள்கிட்ட முட்டி தள்ளுறீங்க. அது தவறுன்னு உணராத நான் தான் மன்னிப்பு கேட்குற மனப்பக்குவம் வரலை. ஆனால் நாங்கள் எப்பவும் பெரியவர்களை மன்னிக்கிறோம், இன்னும் பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படுகிறோம். புத்தகங்களே புத்தகங்களே சமத்தா இருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்பது கவிதை மட்டும் இல்லை, காலத்தோட குரல். ஆனால் என்ன மாதிரி நிறைய குழந்தைகள் பாட புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சமூகமே கிழிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் யாருக்காக உழைக்கிறீர்களோ, எந்த குழந்தை மீது அன்பு வச்சிருக்கீங்களோ அந்த குழந்தை புரிஞ்சு நடந்துக்கும். ஒரு பேப்பரில் எங்களுக்கு தெரிஞ்சதை வரைஞ்சா கிறுக்காத சனியனை திட்டுறீங்க. ஆனால் கிறுக்கல்ல தான் பிகாசோன் சிறந்த வரைபட கலைஞர் உருவானாருன்னு தெரியாதா? எனவே பிள்ளைகளிடம் இருக்கும் ஒவ்வொரு திறமைகளையும் ஊக்குவித்து வளர்க்க வேண்டும். பெற்றோர்கள் தான் வழிகாட்டும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டோம், கடமை முடிந்தது என்றில்லாமல் ஒவ்வொரு நாளும் குழந்தையோடு காலம் தவறாமல் கூட்டுணர்வு, பிறரை மதித்தல் போன்ற நற்பண்புகளை வளர்ப்பதிலும் பெற்றோருக்கும் கடமை உண்டு. எனவே எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் பெற்றோர் வளர்ப்பினிலே, ஏ பெற்றோர் வளர்ப்பினிலே. எனவே ஒவ்வொரு பெற்றோரும் மாறினால் ஒவ்வொரு குழந்தையும் மாறும். எதிர்கால சமூகத்தில் மாற்றம் உருவாக குடும்பத்திலிருந்தே மாற்றம் தேவை என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.